ஹெல்த்தியான சிறுகீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மூணு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, கீரை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கடையல் மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததும் வெங்காயம், வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் கீரை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்து கூட கீரையை நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை வேக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கீரை நல்லா வந் வெந்து வந்ததும் இந்த மாதிரி மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு பரிமாறிடலாம். ஹெல்த்தியான சிறுகீரை கடையல் ரெடி.